வணக்கம், Sumathi's Samayal. இன்றைக்கி முள்ளங்கி வச்சு பொரியல் செய்ய போகிறோம். முள்ளங்கினாவே எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ இதை பொரியல் செய்கிறோம், எப்படி செய்கிறோன்னு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறமா சொல்லுவீங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. இதை நம்ம இப்போ சீவிட்டு கழுவி சீவி கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். முள்ளங்கியை கட் பண்ணி எடுத்தாச்சுப்பா. நல்லா குட்டி குட்டியாக சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் போட்டுக்குவோம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாய் ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, அதை நான் போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணேன், நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் தேவையோ அதை போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா வணக்கிக்குவோம். ரொம்ப நேரம்லாம் வணங்க வேண்டாம். கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முள்ளங்கி, அதையும் போட்டுக்கலாம் ஒன்றா. லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதையும் போட்டு எல்லாம் நல்லா ஒன்றா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு பிடிக்காது முள்ளங்கி, கொஞ்சம் அதிகமாக போயிட்டாலும் உப்பு கறிக்கும். அதனால் பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. முள்ளங்கிலே நல்லா தண்ணி விட்டு வரும். லைட்டாக கொஞ்சமாக அப்படி தண்ணி விட்டுக்கோங்க. இப்படி தெளித்த மாதிரி விட்டுக்கோங்க லைட்டாக.
கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கலாம். முள்ளங்கிக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு சின்ன மூடியில் ஒரு மூடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன். இதை எல்லாம் போட்டு ஒன்றா தண்ணி ஊற்றாமல் ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. காயும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா கலந்து இந்த ஈரப்பசை போக வரலையும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருப்போம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் திருவி போட்டு எப்பயும் செய்வோம். இப்போ அரைச்சி போட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.